குஜராத் முதலமைச்சராக இருக்கும்போது நாங்கள் ஆண்டுக்கு அறுபதாயிரம் கோடி ரூபாய் பணம் தருகிறோம், ஆனால் நாங்கள் எங்கள் மாநில நிதிக்கு பிச்சை எடுக்க வேண்டுமான்னு கேட்டார். அப்போ இப்போ என்ன சொல்றாரு மத்தியில் பிரதமரான பிறகு, எங்கள் பணம் எங்கள் வரி பணம் என்று பேசுவது தவறானது அப்படிங்கிறார். நீங்க பக்கத்து நாட்டு மீது குண்டு மழை பொய்து சண்டைக்கு போனா அது வந்து உண்மையிலே போர், ஏதோ ஒரு பிரச்சனைக்காக நீங்க போர் நடத்துகிறீர்கள் என்று பொருள் கொள்ளலாம். சொந்த நாட்டு மக்கள் மீது, சொந்த நாட்டு பிரஜை மீது ஒரு ராஜா போர் தொடுக்கிறான் என்றால் என்ன அர்த்தம்? இந்தியா முழுவதுக்கும் குடியுரிமை சட்ட திருத்தம் கொண்டு வந்து நீங்கள் நிறைவேற்ற போது அறிவிக்கிறீங்க, கொண்டு வந்துட்டீங்க, தேர்தலுக்கு முன்பாக நாங்கள் நடைமுறைப்படுத்தணும் அமித்ஷா சொல்றார். அப்போ உங்களுக்கு தேவையான சட்டத்தை நீங்கள் கொண்டு வருகிற வாய்ப்பு இருக்கும்போது, நடைமுறைப்படுத்துகிற வாய்ப்பு இருக்கும்போது, இந்திய நாட்டினுடைய இறையாண்மையை சோற்று பசி போக்குகிற அந்த விவசாயிகளுடைய சட்டத்தை ஏன் கொண்டு வர முடியல? நான் கேட்குறேன், உற்பத்தி அதிகரித்திருக்கிறது, ஜிஎஸ்டி வரி கூடியிருக்கிறது, எண்ணெய் மூலமாக இத்தனை லட்சம் கோடி சம்பாதித்திருக்கிறீர்கள், எல்லாம் கிடைக்குது, ஏன் கடன் வாங்குறீங்க? என்ன பிரச்சனை? எதுக்கு நூறு லட்சம் கோடி பத்து வருடத்தில்? மன்மோகன் சிங் வந்து மோசமான பிரதமர், வாய்ச்சொல் வீரர், என்னுடைய மார்படும் ஐம்பத்தஞ்சு இன்ச்சு, என்னை பார்த்தா உலகமே நடுங்கும், சைனாக்காரன் கிட்ட வர மாட்டான், பாகிஸ்தான்காரன் கிட்ட வர மாட்டான், மாலத்தீவுலேருந்து வெளியே போடான்ட்டான். பாஜக கொள்கை என்ன? ஊழல் செய்தவர்கள் மீது வழக்கு போட்டு உங்கள் கட்சியில் சேர்த்துக் கொள்வது, முதலமைச்சராக்குவது, துணை முதலமைச்சராக்குவது, இதை தவிர வேற என்ன செஞ்சு கீழ்ச்சின்னு கேட்டிருக்கான மனுஷன்.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். நமது நையப்புடை சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இருந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய மூத்த பத்திரிகையாளர் திரு kubendran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கு.
எப்படி சார் இருக்கீங்க? ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை எதிர்த்து இன்றைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஒரு தனி தீர்மானம் வந்து நிறைவேற்ற இருக்காங்க இந்த திமுக அரசு. திமுக அரசினுடைய இந்த முடிவானது மத்திய அரசினுடைய அந்த மசோதாவை வந்து எதிர்க்கும் விதமாக, ஒரு புறக்கணிக்கும் விதமாக அமைந்திருக்குன்னு பார்க்குறீங்களா, இல்லை ஒரு அரசியலாக பார்க்குறீங்களா, ஒரு ஸ்ட்ராங் ஆப்போனண்ட்டாக வந்து எதிர்க்கிறாங்க அப்படின்னு?
இந்தியா முதல்ல ஒரு நாடே கிடையாது, முதல்ல அதை உணரணும்.
ஓகே.
பல முறை இது பேசி ஆகிவிட்டது.
ஆ
இங்கே பல தேசிய இனக்குழுக்கள் இருக்கிறது, குறைஞ்ச ஒரு இருபத்தைந்து தேசிய இனக்குழுக்கள் இருக்கிறது. ஸோ ஒவ்வொன்றும் ஒரு கலாச்சாரம், ஒரு பண்பாடுன்னு போயிடுச்சு. நீங்கள் வந்து மொழி மட்டும் பிரித்து நம்ம பேசலை, ஒவ்வொரு மாநில அடிப்படையில். இப்போ எப்படி வந்து உத்தரப்பிரதேசம் தமிழ்நாடு ஒன்றாகாது, அங்கேருந்து இங்கே வேலைக்கு வரலாம், இங்கேருந்து அங்கே வேலைக்கு போகலாம்.
ஓகே
ஆனால் உத்தரப்பிரதேச கலாச்சாரம் தமிழ்நாடு கலாச்சாரம் ஒன்றா கிடையாது, குஜராத்தும் கேரளா ஒன்றா கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு தேசிய இனம் என்று நம்ம பொருள் கொண்டால் நீங்கள் எப்படி இது ஒரு நாடாகணும்? ஒரு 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 கண்டத்தில் இருக்கிற இணைந்திருக்கிற ஒரு நாடு, அவ்வளோதான். ஒரு சுதந்திர போராட்டத்திற்கு பின்பு இந்த இந்திய துணைக்கண்டம் ஒரு ஒருங்கிணைந்த நாடாக அறிவிக்கப்பட்டு விட்டது. ஆனால் வேற்றுமையில் ஒற்றுமை என்ற அடிப்படையில் இந்தியா செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதுதான் இந்த வேற்றுமையில் ஒற்றுமை என்ற தத்துவத்தின் அடிப்படையில் இந்தியா இணங்கி செயல்பட்டு கொண்டிருப்பது உண்மையிலே ஒரு புனிதத்தன்மை கொண்டது, வரவேற்க வேண்டியது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் வந்து இதை ஒரு மொழி பேசி இந்தி மொழி மட்டுமே இந்த நாடுக்கு சொந்தம், அதுதான் தேசிய மொழி, அதுதான் ஆட்சி மொழி என்று சொல்லி ஒரு மொழி, ஒரு தேர்தல், ஒரு வரி, ஒரு கலாச்சாரம் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா இந்தியா இந்தியா இருக்காது, சிக்கலாயிடும். இந்த சிக்கலான அமைப்பில் இதையெல்லாம் மறந்துவிட்டு ஒன்றாக இருப்பதே ஒரு பெரிய பாக்கியம், பெரிய புண்ணியம். அந்த புண்ணியத்தை நீங்கள் வந்து உடைச்சிடாமல் சிதைக்காமல் இருக்கிறது தான் மத்திய அரசுக்கு இருக்கிற பெருமை. எல்லாரும் அரவணைத்து செல்ல வேண்டும். எப்படி மோடி வந்து நேரத்துக்கு நேரம் மாறி பேசுகிறாரோ அந்த தன்மை அவர் உணரணும். குஜராத் முதலமைச்சராக இருக்கும்போது நாங்கள் ஆண்டுக்கு அறுபதாயிரம் கோடி ரூபாய் பணம் தருகிறோம், ஆனால் நாங்கள் எங்கள் மாநில நிதிக்கு பிச்சை எடுக்க வேண்டுமான்னு கேட்டார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த காணொலி பார்த்துருப்பீங்க. அப்போது இப்போ என்ன சொல்கிறார் மத்தியில் பிரதமரான பிறகு, எங்கள் பணம் எங்கள் வரி பணம் என்று பேசுவது தவறானது அப்படிங்கிறார். அப்போது மாநிலத்தில் இருக்கும்போது உங்களுக்கு ஒரு பேச்சுரிமை இருக்கிறது, எப்படி பேசுகிறீர்கள் என்று அந்த காணொலி இருக்குது. நீங்கள் பிரதமரான பிறகு வேறு மாதிரி பேசுகிறீங்க. ஆனால் மொத்தம் பொய், அத்தனையும் பொய். தமிழ்நாட்டில் வெள்ளம் வரும்போது பணம் தராத அந்த மனது, அந்த பிரதமர் மோடி மனது, குஜராத்தில் வெள்ளம் வரும்போது ஓடி போய் ஆயிரம் கோடி ரூபாய் தருகிறது.
ஆனால் எதிர்கட்சிகள் எல்லோருமே வந்து வேணும்னே திட்டமிட்டு டெல்லியில் வந்து அரசியல் பண்ணுறாங்க, அரசியல் பண்ணுறதுக்காக ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்களே.
அதெல்லாம் பொய், வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. ஒரு ரூபாய் கொடுத்தால் தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ தருகிறீர்கள், உத்தரப்பிரதேசம் எவ்வளோ தரீங்கன்னு புள்ளி விவரம்லாம் போட்டாச்சு.
ஆமாம்,
இதுக்கு மேலே திரும்ப திரும்ப அந்த புள்ளி விவரத்தில் சொல்கிறதுல அர்த்தம் இல்லை.
கிட்டத்தட்ட அம்பலப்பட்டுருச்சு பாஜக.
ஆமாம், சாதாரண அடித்தட்டு மக்கள் வரை போய் சென்று சேர்த்தாகிவிட்டது.
ஓகே,
டீ கடையில் பேசுகிற குறைஞ்சபட்ச அறிவு இருக்கிற, அரசியல் அறிவு இருக்கிற யாருக்கும் மத்திய அரசு செய்கிற அந்த மாற்றாந்தாய் மனப்பான்மையினுடைய போக்கை வெட்ட வெளிச்சமாக்கி விட்டது தமிழ்நாட்டு திராவிட ஆட்சிகள். ஏன் உங்களோட இத்தனை ஆண்டு காலமாக கூட்டணி இருந்த எடப்பாடியை சொல்லிட்டாரு, நிதி பகிர்வில் வந்து முறை சரியில்லைன்னு
சி வி சண்முகம் கூட க கண்டனம் தெரிவிச்சார்.
சொல்லிட்டாரு. அப்போது என்ன அர்த்தம்? நீங்கள் வந்து ஒரு ரூபாய் கொடுத்தால் தமிழ்நாட்டுக்கு இருபத்தொன்பது பைசா, அதே ஒரு ரூபாய் கொடுத்தால் உத்தரப்பிரதேசத்துக்கு ரெண்டு ரூபாய் இருபது பைசா எப்படி தரீங்க? கேட்டால் வந்து நீங்கள் வந்து இதை அப்படி பார்க்கக்கூடாதுன்னீங்க. அப்போ இதே பிரதமர் ஏன் குஜராத் அப்படி பார்த்தார்? அப்போ ஒரு பிரதம முதலமைச்சராக இருக்கும்போது அவர் யாரை அந்த அதிகாரிகள் எடுத்து சொல்லலையா? நீங்கள் வந்து அப்படி பார்க்காதீங்க, இல்லாத இடத்தில் இருப்பவன் கொடுக்க வேண்டும், அது இரண்டும் சமமாக நடத்தப்பட வேண்டும், அந்த கொள்கையின் அடிப்படையில் இந்தியா இருக்கிறதுன்னு ஏன் சொல்லலை?
உங்களுக்கு வந்தால் ரத்தம், அடுத்துன்னு வந்தால் தக்காளி சட்னி, இதுதான் கதை.
ஓகே சார், இன்னொரு விஷயம் உங்களுக்கு நான் குறிப்பிடணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இன்றைக்கு டெல்லியை நோக்கி வந்து பஞ்சாப், ஹரியானா மற்றும் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த பல்வேறு விவசாயிகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் டிராக்டரில் வந்து அணிவகுத்து போகிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. ஆனால் நேற்றிலிருந்தே கிட்டத்தட்ட இராணுவ படைகள் எல்லாமே குமிச்சு கண்ணீர் புகை குண்டெல்லாம் விவசாயிகள் வந்து வீசிட்டு வராங்க. ஸோ ஏன் வந்து திரும்ப ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடக்கிற சூழ்நிலைக்கு வந்து மத்திய அரசு வந்து கொண்டு போயிருச்சா, இல்லை விவசாயிகளுடைய அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று போராட்டத்தை வந்து வாபஸ் பெற்றதுக்கு பிறகு நாங்கள் வந்து வேளாண் சட்டத்தெல்லாம் திரும்ப பெற்றுறோம், நிச்சயமாக விவசாயிகளுடைய கோரிக்கை நிறைவேற்றுறோம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை இன்னுமே செய்து கொடுக்காம மடைமாற்றுதான்,
ஒரு நாட்டினுடைய ராஜா சொந்த நாட்டு மக்கள் மீது போர் தொடுப்பானா? அது நியாயமா?
அது தவறு.
அது ராஜ தர்மமா? எத்தனை பெரிய மோசடி! நீங்கள் பக்கத்து நாட்டு மீது குண்டு மழை பொய்து சண்டைக்கு போனால் அது வந்து உண்மையிலே போர்.
ஓகே
ஏதோ ஒரு பிரச்சனைக்காக நீங்கள் போர் நடத்துகிறீர்கள் என்று பொருள் கொள்ளலாம்.
ஓகே
சொந்த நாட்டு மக்கள் மீது, சொந்த நாட்டு பிரஜை மீது ஒரு ராஜா போர் தொடுக்கிறான் என்றால் என்ன அர்த்தம்? உங்களுக்கு வந்து விவசாயிகள் ரெண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட் மாதம் போராட்டம் தொடங்குறான்.
ஆமாம்
என்னத்துக்கு? நீங்கள் கொண்டு வந்த விவசாய சட்டத்தை எதிர்த்து.
ஆமாம்
அந்த விவசாய சட்டம் கார்ப்பரேட்டுக்கான சட்டம். விவசாயத்தை நீங்கள் கார்ப்பரேட்டுடைய நிறுவனங்களுக்கு ஒப்படைக்கிறீர்கள், அதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு விவசாயிகள் எப்போ ரெண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட் மாதம் போராட்டம் பண்ணுறான். எப்போது விலக்கி கொள்கிறான்? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டிசம்பர். ஒன்றரை வருஷம் விவசாயி போராடுறான். அப்போவே அவன் சொல்கிறான், விவசாயிகளுக்கு தகுந்த விலை நிர்ணயிக்க வேண்டும், விவசாயிகள் தயாரிக்கிற விளைபொருளுக்கு ஆதார விலை வேண்டும், எங்களுக்கு ஓய்வூதியம் வேண்டும், எங்களுக்கு வந்து சில கோரிக்கைகள் இருக்கின்றன, இதெல்லாம் வேண்டும் சொல்லி பல அம்ச கோரிக்கைகளை வைத்து போராட்டம் பண்ணி ஓய்ந்து போய்விட்டான்.
வேண்டும்.
நீங்கள் திரும்ப நோட்டீஸ் கொடுக்குறான். நோட்டீஸ் கொடுத்தா அவனுக்கு பேச்சுவார்த்தை நடத்தாமல் இன்றைக்கி எங்கே போயிருக்கீங்க? அபுதாபியில் கோயில் திறக்க போயிருக்கீங்க. எங்கே?
அபுதாபி.
அபுதாபியில் கோயில் திறக்க போகிறார் பிரதமர். எங்க தமிழ்நாட்டுடைய முதுகெலும்பு விவசாயம். நீங்கள் அபுதாபியில் போய் கோயில் திறப்பதால் பிரச்சனை தீர்ந்துருமா?
இந்தியாவின் முதுகெலும்பு விவசாயம்.
இதான் சொன்னேன், இந்தியாவுடைய முதுகெலும்பு விவசாயம்.
ஓகே
உலகம் பூரா தானேங்க.
ஆமாம்
நீங்கள் அவன் வந்து சேத்துல கால் வைக்கணும், சோத்துல கை வைக்க முடியாதுன்னு ஏன் சொல்கிறான்?
ஆமாம்
ஒரு காஷ்மீருக்கு ஒரு சிறப்பு சட்டம் கொண்டு வந்து நிறைவேற்றுகிறீர்கள்.
ஓகே
இந்தியா முழுவதுக்கும் குடியுரிமை சட்ட திருத்தம் கொண்டு வந்து நீங்கள் நிறைவேற்ற போதுன்னு அறிவிக்கிறீங்க.
ஓகே
கொண்டு வந்துட்டீங்க. தேர்தலுக்கு முன்பாக நாங்கள் நடைமுறைப்படுத்தணும் அமித்ஷா சொல்கிறார்.
சொல்லு
அப்போது உங்களுக்கு தேவையான சட்டத்தை நீங்கள் கொண்டு வருகிற வாய்ப்பு இருக்கும்போது, நடைமுறைப்படுத்துகிற வாய்ப்பு இருக்கும்போது, இந்திய நாட்டினுடைய இறையாண்மையை, சோற்று பசி போக்குகிற அந்த விவசாயிகளுடைய சட்டத்தை ஏன் கொண்டு வர முடியல? என்ன சொல்கிறாரு விவசாயத்துறை அமைச்சர் அர்ஜுன் முண்டா? இது மாநிலம் சார்ந்த விவகாரம். எப்போ சொல்கிறார்? நேற்று பேட்டி கொடுத்துருக்கார்.
ஆமாம் ஆமாம்
இது மாநிலம் சார்ந்த விவகாரம், அதனால் நாங்கள் தலையிட முடியாது. நாங்கள் அப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்தால் இப்போது போராடுகிற நபர்களே இது மாநிலம் சார்ந்த விவகா விவகாரமானதால் நீங்கள் மாநிலத்தை கலந்து பேசாமல் சட்டம் கொண்டு வரணும்னு போராடுவாங்கன்னு திசை திருப்புறார். சரி, கல்வி வந்து மாநில விவகாரம்னு விட்டீங்களா?
ஆமாம்
சுகாதாரம் மாநில விவகாரம் விட்டீங்களா?
ம் ஆமாம்
கல்வி திட்டத்துக்கு நீட் தேர்வு ஏன் கொண்டு வந்தீங்க? தமிழ்நாடு அரசு கேட்குறதுல மாநில ஸ்டேட் க ஸ்டேட் கன்கரன்ஸ் பட்டியல் எங்கள் பட்டியலுக்கு இது எடுக்காதுன்னு சொன்னால நீங்கள் கேட்டீங்களா?
ஆமாம் ஸ்டேட் கன்கரன்சிலேருந்து நாங்கள் ஸ்டேட்டுக்கு கொண்டு வாங்கன்னு கேட்குறாங்க.
கேட்குறவங்க ஒத்துக்கிட்டீங்களா? இல்லை. சரி, சுகாதார திட்டம் நீங்கள் ஒத்துக்கிட்டீங்களா? உங்களுக்கு மெடிக்கல் காலேஜ் ஆரம்பிக்கக்கூடாதுங்கிறான். போதும், சேச்சுரேஷன் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டில் அதிகமான மருத்துவக் கல்லூரி இருக்கிறது, நீங்கள் இன்னும் தொடர்ந்து கல்லூரி ஆரம்பிக்கணுன்றான்.
தமிழ்நாடு
அப்போ என்ன அர்த்தம்? அப்போ உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் என்ன ஒன்றா நீங்கள் வந்து சட்டம் போடுவீங்க. விவசாயிகள் போராடுறான், நீங்கள் பாட்டுக்கு ஊரை விட்டு ஓடி போய் கோயில் திறக்கிறீங்க. ஒரு நா இந்த நாலு ஸ்டேட்டு, ராஜஸ்தான், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், சண்டிகர், பஞ்சாப், இத்தனை ஸ்டேட்லேருந்து வரான்.
சண்டிகர்
நீ அவனுக்கு போய் வந்து டிராக்டர் வரக்கூடாதுன்னு சொல்லி பஞ்சர் பண்ணுற ஆணி சொருகப்பட்ட விஷயத்தை வந்து நீங்கள் வந்து தரையில் அடிக்கிறீங்க, ரோட்டில் ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி.
ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி.
எங்கேயா செய்வானாங்க? ஏற்கனவே அப்படி தானே செஞ்சீங்க நீங்கள், அசிங்கப்பட்டீங்களே.
ஆமாம்
எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வந்தோடனே நீங்கள் எல்லாம் வாபஸ் வாங்கினீங்க.
ஆமாம் காங்கிரஸ் தடுப்பு போட்டு அப்படி பண்ணுறாங்க, டயர் பஞ்சர் ஆக்குறது.
அப்போது கண்ணீர் புகை குண்டு, ரப்பர் புகை குண்டு வீசுறீங்க.
ம்
இதெல்லாம் என்னங்க நியாயம்? சொந்த நாட்டு மக்கள் மீது நீங்கள் வந்து குண்டு வீசியாக வந்து நீங்கள் பிரச்சனையை தீர்க்க முடியும்? குறைஞ்சபட்ச ஒரு நீங்கள் மூன்றாவது முறை ஆட்சி அமைக்கப் போகிறீர்கள், உங்களுக்கு தான் ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது, கருத்து கணிப்பு சொல்லுது. அப்படி இருக்கும்போது அந்த மக்கள் மீது, வடநாட்டு மக்கள், ராஜஸ்தான் நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்க, உத்தரப்பிரதேசம் நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்க, அப்போது நீங்கள் ஆட்சியில் இருக்கிற மாநிலத்திலேருந்து விவசாயிகள் வராங்கன்னா அந்த பிரச்சனையை தீர்க்க முடியாதா?
ஆமாம்.
போலியான ஒரு மோசடியான ஒரு அநாகரிகமான ஆட்சி நடத்துகிற போக்கு இந்த விவசாயிகள் மூலமாக வெட்ட வெளிச்சமாகியிருக்கு.
ஓகே. ஆனால் ஏற்கனவே வந்து இவங்க வந்து வாக்குறுதி எல்லாமே கொடுத்துருந்தாங்க விவசாயிகளுக்கு. அது வந்து செய்யாமல் விட்டதன் காரணம் விளைவாக தான் வந்து திரும்ப வந்து போராட வந்திருக்காங்க. ஆனால் குறைந்தபட்ச ஆதார விலையை வந்து செயல்படுத்துவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க முடியாது, உடனடியாக அது வந்து சட்டம் கொண்டு வர முடியாது அப்படிங்கிற ரீதியில் அர்ஜுன் முண்டா அவர்களும் பியூஷ் கோயல் அவர்களும் தெரிவிக்க என்ன காரணம்?
பத்து வருஷம் யார் ஆட்சி?
இவங்க பிஜேபி தான்
எப்போ வந்தீங்க ஆட்சிக்கு? பத்தொம்பதில் வந்தீங்களா? இருபதுல வந்தீங்களா? இருபத்தொன்று வந்தீங்களா?
பதினாலு.
ரெண்டாயிரத்தி பதினாலுந்து வந்தீங்களே. நீங்கள் தானே சொன்னீங்க வருடத்திற்கு இரண்டு கோடி வேலைவாய்ப்பு, விவசாயிகளுக்கு இரண்டு மடங்கு உற்பத்தி விலை. இதெல்லாம் யார் சொன்னது?
ஆனால் வருஷம் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க.
ஆறாயிரம் ரூபாய் நீங்கள் மானியம் கொடுக்குறீங்க, தேவையில்ல கொடுக்காதீங்கன்றவன் தான். ஏங்க ஏமாத்து வேலை தானுங்க இலவசத்தை எதிர்க்கிற இந்த அரசாங்கம்.
இலவசத்தால் இந்த பொருளாதாரம் பாழ்படுகிறதுன்னு சொல்கிற அரசாங்கம் மோசடியான அரசாங்கம். ஏன் சொல்கிறோம்னா, காங்கிரஸ் ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினாலு வெளியே போகும்போது ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி கடன். இப்போ நூறு லட்சம் கோடி வாங்கி நூற்றி ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடியாக இருக்குது கடன். நீங்கள் எண்ணெய் மூணு மடங்கு எண்ணெய் பொருள் ஒரு நீங்கள் விலையை குறைக்கல, ஜிஎஸ்டி வரி விதிப்பில் மாதந்தோறும் கப்பம் கட்டுறீங்க.
டபுளாக.
இவ்வளோ வாங்கின பிறகும் பொருளாதாரம் பாதாளத்தில் இருந்தது, உலகளவில் ஐந்தாவது இடத்துக்கு கொண்டு வந்து விட்டோம்னு நீங்கள் பறைசாற்றிக் கொள்கிறீர்கள். சரி, ஏன் கடன் வாங்கினீங்க? காங்கிரஸ் கேட்குறான்ல, பதில் சொல்லுங்கள். நான் கேட்குறேன், உற்பத்தி அதிகரித்திருக்கிறது, ஜிஎஸ்டி வரி கூடியிருக்கிறது, எண்ணெய் மூலமாக இத்தனை லட்சம் கோடி சம்பாதித்திருக்கிறீர்கள், எல்லாம் கிடைக்குது, ஏன் கடன் வாங்குறீங்க? என்ன பிரச்சனை? எதுக்கு நூறு லட்சம் கோடி பத்து வருடத்தில்? சுதந்திரம் அடைந்து எழுபத்தைந்து வருடமாக வெறும் ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி கடன், ஆனால் பத்து வருடத்தில் நூறு லட்சம் கோடி கடன். என்ன கணக்கு? வெள்ளை அறிக்கை கொடுங்க. ஏங்க, நீங்கள் ஆட்சிக்கு வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ஆட்சியை வந்து வெள்ளை அறிக்கை கொடுக்குறீங்க. என்ன கேட்குறான் மக்கள்?
ஆமாம்,
நீ விலைவாசி குறைப்பேன்னு சொன்ன, நாளுக்கு நாள் விலைவாசி ஏறத்தான் செய்யும், குறைக்க முடியாது. இது யதார்த்தம்.
ஓகே.
நானூறுரூபா அந்த சிலிண்டர் ஆயிரத்தி இரநூறுபா இருக்க, குறைஞ்சபட்சம் அது எழுநூறு எட்நூறுபா நிறுத்த முடிஞ்சது உங்களால்.
ஆனால் இரநூறுபா குறைச்சிட்டோம் அப்படின்னு பெருமைப்படுத்திக்கிறாங்களே சார்
நான் இது மோசடியான வார்த்தைன்றனே. பெட்ரோல் விலை வந்து ஐம்பது ரூபா ஆக்குவேன், டாலர் விலை வந்து ம மன்மோகன் சிங் வந்து மோசமான பிரதமர், வாய்ச்சொல் வீரர், என்னுடைய மார்பளவு ஐம்பத்தஞ்சு இன்ச்சு, என்னை பார்த்தா உலகமே நடுங்கும், சைனாக்காரன் கிட்ட வர மாட்டான், பாகிஸ்தான்காரன் கிட்ட வர மாட்டான், மாலத்தீவுலேருந்து வெளியே போடான்ட்டான். யார்?
மோடி. மோடியை சொல்லிட்டாங்க.
சுருக்கமாக சொன்னால் இந்திய குடிமகன் அணிகிற ஜட்டி சைஸ் அது. ஒரு இந்திய குடிமகன் அணிகிற உள்ளாடை சைஸ் அது.
ஆ,
எது?
மாலத்தீவு.
மாலத்தீவு. அங்கே இருக்கிற மிலிட்ரி வெளியே போடான்ட்டான். இந்திய மிலிட்ரி அந்த அங்கே இருக்குது, இரு நாடுகள் ஒப்பந்த அடிப்படையில் அங்கே இருக்குது, வேணான்ட்டான்.
ஆமாம் ஜி,
உலக அளவில் இந்தியாவிலிருந்து வெளியேறி குடியேறியவர்களுடைய எண்ணிக்கை இந்த பத்தாண்டில் எவ்வளோன்னு பாருங்கள், கணக்கு பாருங்கள். குஜராத்லேருந்து அமெரிக்கா போன எண்ணிக்கை பாருங்கள். இப்போ கூட ஒரு ரெண்டு ஒரு மாதம் முன்னாடி நிக்கரகுவாவில் அங்கே போய் ஏர்போர்ட்டில் மாட்டினது எத்தனை பேர் அமெரிக்கா திருட்டுத்தனமாக போகிறதுக்கு.
சரி சரி.
அப்போது இந்திய நாட்டில் சுபிட்சம் இருக்கிறது, மோடி ஆட்சியில் வந்து வளர்ச்சி இருக்கிறது, மோடி ஆட்சியில் பானாரும் தேனாரும் ஓடுகிறதுனா ஏன் உங்கள் ஸ்டேட்லேருந்து போய் நிக்கரகுவாவில் போய் ஜெயிலுக்கு போகிறான் அமெரிக்கா போகிறதுக்கு திருட்டுத்தனமா?
கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழாயிரம் இந்தியர்கள்னு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி நியூஸ் கூட வந்துச்சு.
ஏன் ஓடனா?
அப்போ என்ன போய் ஏதோ ஒரு மோசடியாக நீங்கள் கட்டமைக்கிறீங்க. நீங்கள் இதையெல்லாம் மறைத்து விட்டு எல்லா மீடியாவும் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு எதிர்த்து பேசுகிற அரசியல் தலைவர்களை வந்து மிரட்டி உங்கள் கட்சியில் சேர்க்கறது, ஊழல் செய்தியில் உங்கள் கட்சியில் சேர்க்கறது. நேற்று அவர் தான் சொல்லி உத்தவ் தாக்கரே சொல்கிறாரு. பாஜகவோட கொள்கை என்ன? ஊழல் செய்தவர்கள் மீது வழக்கு போட்டு உங்கள் கட்சியில் சேர்த்துக்கொள்வது, முதலமைச்சராக்குவது, துணை முதலமைச்சராக்குவது, இதை தவிர வேறு என்ன செஞ்சு கீழ்ச்சின்னு கேட்டிருக்கான மனுஷன். இப்படிப்பட்ட ஆட்சி நடத்துகிற போது நீங்கள் வந்து பத்து வருஷம் ஆட்சி நடத்திட்டு விவசாயிகள் பற்றி கவலை இல்லாமல் வந்து உடனே கொண்டு வரணும்னு யார் சொன்னது? இந்த முறை அவர்கள் வந்து முந்நூற்றம்பது இடம் பெறுகிறார்கள், நானூறு இடம் பெறுகிறார்கள், அதில்ல.
ஓகே
இந்த மாதிரி போராட்டங்கள் நாட்டு மக்களுக்கு தெரிய வேண்டிய கட்டாயம் மீடியா கிட்ட இருக்குது.
ஓகே
அண்மையில் வந்து ஒரு இரண்டு தினங்களும் ஒரு காணொளி பார்த்தேன். மதுரை எம்பி சு வெங்கடேசனுடைய வெளியிட்ட காணொளி, தமிழில் பேசுகிறாங்க.
Venkatesan
மதுரை எம்பி சு வெங்கடேசனும் விருதுநகர் எம்பி மாணிக்க தாகரும் குரல் எழுப்புகிறார்கள், எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி எப்போது கட்டப்போகிறீர்கள்? இந்த பிரச்சனைக்கு அந்த அமைச்சர் சொல்கிறாரு, அவர் இந்தியில் பேசுகிறாரு, டக்குன்னு இந்தியில் பேசுகிறாரு, உங்கள் கழுத்தை நெரித்து விடுவோம்ன்றார். இன்னும் இருக்குது, நீங்கள் வாட்ஸ்அப்பில் பார்த்துக்கலாம், இது பொய் கிடையாது.
இருக்கு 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 இல்லை இல்லை இருக்கு பார்த்தேன்.
ஒரு எம்பி பேசின பேச்சு, நாடாளுமன்றத்தில் உங்கள் கழுத்தை நெரித்து விடுவோம் அப்படின்னு இந்தியில் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் சொன்ன பிறகு தான் தெரியுது. அப்போது அந்த மனோபாவம் என்ன? ஒரு மருத்துவக் கல்லூரி கேட்பது வந்து ஒரு கொலைபாதக செயலா, படுபாதக செயலா? அப்போ கழுத்து நெரிப்போன்னு ஒரு அமைச்சர் சொல்கிறாருன்னா அவங்களுடைய மனோபாவம் எப்படி இருக்குது?
ஓகே, ஒரு சர்வதிகாரத்தோடு பேசுகிறாங்க.
இதுதான் உச்சபட்சமாக இருக்கிறாங்க அவர்கள். ஒரு இந்திய மக்கள், அது குறிப்பாக இந்தி மாநிலத்தில் இந்தி பேசுகிற மக்களே ஒரு நல்ல பாடம் புகட்டினால்தான் இந்த நாட்டுக்கு நல்லது.
ஓகே, இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் கொடுப்பது மிக்க நன்றி சார்.
நன்றி.